Hello guys, welcome back to A R T N P S C Academy. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Maths comment the answer series பார்த்துருக்கோம். ஸோ கொஷின் நம்பர் இருபது பார்ப்போம். Three power x minus y equal to twenty seven, three power x plus y equal to two forty three எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. So three power x minus y twenty செவனா, three power x plus y two forty த்ரீயா. So அப்படின்னா எக்ஸோடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை அப்படியே எடுத்து எழுதுவோம். Three power x minus y equal to twenty seven, இந்த பக்கம் three power x plus y equal to two forty three. So இந்த பக்கம் த்ரீயோட பவராக இருக்குது அப்படின்னும் போது த்ரீயோட பவராக தானே இருக்குது, எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது. ஸோ நம்ம கேட்டிருக்கிறதும் எக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த சைடும் த்ரீயோட பவராக மாற்றுங்க. ஸோ இதுலேயும் அப்படி தான், இந்த பக்கமும் த்ரீயோட பவராக மாற்றுங்க. ஸோ நமக்கு டுவெண்ட்டி செவன் பார்த்தாலே தெரியுது, த்ரீயோட கியூப் தான் அது டுவெண்ட்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ three power x minus y equal to three cube. So basement சமமாக இருக்குது அப்படின்னா மேலே இருக்கிறதும் சமம் தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ x minus y equal to மூணு. ஸோ ஒரு பகுதி கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இன்னொரு பகுதி பார்ப்போம். ஸோ இதுவுமே கம்பல்சரி த்ரீயோட ஒரு மடங்காக தான் இருக்கணும். ஸோ நம்ம எடுத்து எழுதுவோம். த்ரீ ஸ்கொயர் ஒன்பது, த்ரீ கியூப் இருபத்தி ஏழு. ஸோ அப்போ த்ரீ பவர் ஃபோர் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். த்ரீ பவர் ஃபோர் என்னது? ஒன்பது இன்ட்டு இருபத்தி ஏழு தான் three power, sorry for that, அதான் அது இருபத்தி த்ரீ கியூப் தானே. த்ரீ கியூப் என்ன இருபத்தி ஏழா? அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு ஒரு மூணு போடுங்க. ஸோ எண்பத்தி ஒன்று வரும். ஸோ த்ரீ பவர் ஃபோர் எண்பத்தி ஒன்று. So again three power five பாருங்கள். த்ரீ பவர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்கொயர் என்னது ஒன்பது இன்ட்டு த்ரீ கியூப் என்னது இருபத்தி ஏழு. ஸோ த்ரீ ஸ்கொயரையும் த்ரீ கியூபையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? த்ரீ பவர் ஃபைவ் கிடச்சிரும். ஸோ த்ரீ பவர் ஃபைவ் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு தான் வரும். ஸோ நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ இங்கே இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்றது த்ரீ பவர் ஃபைவ். ஸோ அப்போ three power x plus y equal to three power five. So basement சமமாக இருக்குது அப்படின்றதுனால அடுக்கும் சமம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ x plus y equal to five. So நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது அப்படியே கூட்டினீங்க அப்படின்னாலும் நமக்கு என்ன கிடச்சிரும்? எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். So x plus y equal to அஞ்சு, x minus y equal to மூணு. ஸோ இதை அப்படியே ப்ளஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா minus y plus y cancel ஆகிடும். கேன்சல் ஆச்சு அப்படின்னா டூ எக்ஸ் ஈக்குவல் டு எயிட்னு வரும். அப்போ x equal to eight by two. So x equal to four அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த கொஷனுக்கு answer four. So option B four is the right answer. சரி, ஓகே கைஸ். ஸோ அவ்வளோதான். நீங்கள் அடுக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலே ஆப்போசிட்டில் இருக்கிறதையும் கம்பல்சரி நமக்கு எது எதோட அடுக்காக கொடுத்துருக்காங்களோ அதோட அடுக்காக தான் மாற்ற ட்ரை பண்ணணும். அது கம்பல்சரி அப்படி மாறுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. So okay guys, so next வீடியோவில் பார்ப்போம். Thank you.